ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இயற்கையான ஒரு தென்னந்தோப்புக்கு வந்திருக்கோம். நம்ம வந்து இளநீர் எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறம் pathaneer வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும், ஆனால் அடிக்கடி குடிச்சிருக்க மாட்டோம். இங்கே ஈரோடு சைடில் வந்து theluvu அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இங்கே இயற்கையான முறையில் எப்படி theluvu எடுக்கிறாங்க, அந்த theluvu செய்யறதுக்கு என்னென்னலாம் வேலை இருக்குது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நம்ம ஐயா வந்து சுற்றி காமிச்சிட்டு தெ தெலுவோட மருத்துவ குணங்கள் அப்படி பற்றியும் சொல்ல போகிறாங்க. நம்ம வெயில் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா இளநீ குடிப்போம். இளநீலையும் வந்து நிறையா சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி தெலுவுலையும் வந்து நிறைய இயற்கை குணங்கள் சத்துக்கள் இருக்குது. அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க. வணக்கங்க ஐயா.
இதான். ஆ
நீங்கள் எத்தனை வருஷமா இந்த மாதிரி மரம் ஏறிட்டு இருக்கிறீங்க?
நான் அது பதினாலு வருஷத்துலேருந்து ஏறணும்.
உங்களோட பதினாலு வயசுலேருந்து ஏறுறீங்க.
ஆமாங்க.
சரிங்க.
அப்புறம் இடையிலே விட்டும் ஏறுவனும், மரத்துலேருந்து விழுந்து அடிபட்டனால இடையில இடையில விட்டும் ஏறிக்கணும்.
சரி சரிங்க.
இப்போ எனக்கு அறுபத்தி மூணு வருஷம் ஆகுதுங்க.
சரிங்க. அப்படி பார்த்தா ஐம்பது வருஷமா ஏறுறீங்க.
ஆமாங்க, இந்த தொழில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க நான்.
சரி சரிங்க.
அதையே பார்த்துட்டு இருக்கேன்.
தென்னை மரம் மட்டும் தான் ஏறுவீங்களா, பனை மரமும் ஏறு?
பனை மரம் ஏதாவது ஒரு சீசனுக்கு ஏறுங்க, எல்லாம் இப்போ இப்போ ஏறது.
சரி சரிங்க.
தென்னை மரத்தோட சரி, அதை ஏற முடியல, அடிபட்டு கால் அடிபட்டதுன்னு ஏறதில் விட்டுக்கணும்.
சரிங்க. சரி சரிங்க.
கண்ணு மரத்தை பார்த்து ஏறிக்கணும்.
சரிங்க. நாம் இப்போ போய் theluvu எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களாங்க?
ஆ சரி, வாங்க போய் பார்க்கலாம்.
ம். இப்போ இதுதான் பாலைங்களா? தென்னை இது தேங்காய் பிஞ்சு வந்திருக்குது பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஏறாது விட்டோம்னா அப்படியே பிஞ்சாகி பெருசாகி காயாகிருங்க.
சரிங்க. சரி சரிங்க.
இருபத்தஞ்சி நாளையில் வரும் இளநிக்கு. ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிருங்க இளநீ. அப்புறம் காய் ஆகும்போது பன்னெண்டு மாதம் ஆகும். காயாகி வரக்காயாக பன்னெண்டு மாதம் ஆகும்.
ஓ, ஒரு தேங்காய் இளநீ வந்து தேங்காய் வரைக்கும் எவ்வளோ நாள் ஆகுங்க?
பன்னெண்டு மாதம் ஆகும்.
ஓ சரிங்க.
இது வந்து அடுத்த நிலைக்கு தான் ஆகும். பன்னெண்டு மாதம் ஆயிரும் காய் ஆகும்போது, வரக்காய் ஆகும்போது. அதுக்கு முன்னே ஆகாது.
ஆகாதுங்க. ஆனால் இளநீ எடுத்தால் சீக்கிரம் எடுத்துடலாம்.
சூசம் நம்ம இளநீ எடுத்து எடுத்துக்கலாம்.
சரிங்க.
இளநீ வெட்டிக்கணும்னா இருபத்தி ரெண்டு நாளைக்கு ஒரு குலை வெட்டலாம்.
இப்போ இதுதான் வந்து தென்னை மரத்தில் பாலை. இந்த பாலையிலேருந்து தான் பார்த்தீங்கன்னா இளநீ தேங்காய் அதெல்லாம் கொத்து கொத்தாக வரும்.
பாலை. ஆமாங்க ஆமாம்
இந்த பாலையை அறுத்து தான் வந்து theluvu செய்கிறாங்க. இப்போ ஒருவேளை இந்த பாலையை வந்து அறுக்காம விட்டுட்டாங்கன்னா நம்மளுக்கு தேங்காய் கிடைச்சிரும்.
ஆமாம். தேங்காய் கிடைக்கும். அடுத்த theluvu தேங்காய் வராது. theluvu வரும், தேங்காய் வராது.
இப்போ முதல் தடவையே ஒரு தென்னை மரத்தில் வந்து theluvu இறக்கணும் அப்படின்னா எப்படி அதை பதப்படுத்தி எப்படி ரெடி பண்ணுவீங்க?
இப்படி கட்டிங்க, இந்த மாரை கட்டி ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு அடித்து, அப்புறம் மூணு நாள் கழித்து மூணு முறை அடிக்கணுங்க.
சரிங்க.
அடித்து அப்புறம் தலை வறுத்து அப்புறம் சுண்ணாம்பு வச்சு குத்தி விடணும். அப்புறம் ஒரு நாள் விட்டு அப்புறம் மறித்து அறுக்கணும். அப்புறம் அது மறுபடியும் நாலஞ்சா நாளைக்கு சும்மா அறுத்தா தான் அப்புறம் theluvu வெடிக்கும். அப்புறம்தான் களையும் போட முடியும். பதினஞ்சு நாள் ஆகும். இது பாலை கட்டி அது இதாகிற பதினஞ்சு நாள் ஆகும். ஒன் ஆமாம், ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு கொட்டணும்.
பதினஞ்சு நாள் ரெடி பண்ணணுங்க. சரிங்க.
கொட்டித்தான் சேவலை வைக்க முடியும்.
இப்போ நீங்கள் இந்த மரத்தில் theluvu எடுக்க போகிறீங்களாங்க?
ஆமாங்க,
சரிங்க. இது வரைக்கும் எத்தனை மரம் எடுத்துருக்குறீங்க?
ஒரு பதினஞ்சு மரம் இருபது மரம் எடுத்துருக்கணும்.
சரி சரிங்க.
ம் ஆ சரி.
சரி, எடுத்துடலாங்களா? ஆ.
இப்போ இந்த தென்னை மரம் எத்தனை எத்தனை வருஷத்து தென்னை மரங்க?
என்னங்க
இந்த தென்னை மரம்க்கு எத்தனை வயசு ஆகுதுங்க?
இது நாலு அஞ்சு ஆறு வருஷம் இருக்குங்க.
சரி சரிங்க.
ஆறு ஏழு வருஷம் இருக்குங்க.
சரிங்க.
டெய்லி ரெண்டு நேரம் ஏறணுங்க.
சரிங்க.
அப்புறம் எடுத்து ஊற்றணும், சுண்ணாம்பு அடிக்கணும்,
சரிங்க.
அடிக்கணும் பாலையை.
சரிங்க.
சாயந்தரம் ஏறணும், காலையில் ஏறுவேன்.
ஓ, ரெண்டு தடவை ஏறணுங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க.
இப்போ மாரி அப்புறம் காலையில் ஏறுவேன்.
சரிங்க.
அப்புறம் சாயந்தரம் ஏறணும், சுண்ணாம்பு அடிக்கணும். சுண்ணாம்பு போடலைன்னா கல்லாக போயிருங்க.
சரிங்க.
சுண்ணாம்பு போட்டால் தான் தெளிவாகும்.
இந்தாங்க. நம்ம வந்து இப்போ theluvu தான் எடுக்கிறோம். கல் ப பண்ணுறதுக்கு தடை விதிச்சுக்கிறாங்களா? பண்ணக்கூடாது இல்லைங்க.
ஆமாம் ஆமாங்க.
சுண்ணாம்பு தடை போகணும் அதனால. சரிங்க.
சுண்ணாம்பு போடலைன்னா தான் கல்லாகும்.
சரிங்க.
சுண்ணாம்பு போட்டால் தெளிவாயிக்கும்.
சரிங்க. இப்போ அந்த பாலை வந்து சீவிடணுங்களா?
ஆமாங்க. அடிச்சு விட்டு சீவி விடணுங்க.
சரிங்க. இப்போ என்ன பண்ணணுங்க? பாலையை அடிச்சுடணுங்களா?
ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு அடிக்கணும்.
சரி சரிங்க.
ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு அடித்து அன்னாடம் அடிக்க வேண்டியதில்லை.
சரிங்க.
அப்புறம் தான் சீவி விடணும்.
சரிங்க.
சீவி விட்டோம்னா அப்புறம் நான் சாயந்தரம் மணி சீவினா போதும்.
சரிங்க. இப்போ அந்த சுண் அந்த பானையை அப்படியே காமிங்க. அப்படி பானைக்குள்ளே வந்து ஃபுல்லாக சுண்ணாம்பு பூசி இருக்குதுங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த பா ஆ சரிங்க.
சுண்ணாம்பு சுண்ணாம்பு.
இப்போ வந்து இந்த சீவன பாலையிலேருந்து அப்படியே சொட்டு சொட்டா வரும்.
ஆமாங்க.
அது வந்து உள்ள அந்த சுண்ணாம்போடு கலந்தது நம்மளுக்கு அந்த இனிப்பு வரும்.
ஆமாம்.
கரெக்டுங்களாங்க?
இதிலிருந்து வர இனி பார்த்தா வருங்க.
சரிங்க.
சுண்ணாம்பு கலந்தால் அப்புறம் தெளிவாகிக்கும், இல்லைன்னா கல்லாய்க்கும்.
சரிங்க.
ம் இந்த இல்லைங்க, அது ஒளி போச்சு. எல்லா மொழியும் அதே மாதிரி இருக்காதுங்க. ஏதாவது ஒன்று இருக்குது.
ஆ பார்த்தீங்கன்னா இந்த பானையில் கிட்டத்தட்ட ஒரு அரை பானைக்கு வந்து theluvu சேர்ந்துருக்குது.
ம்
உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும்.
எல்லா மொழியும் போல இருக்காதுங்க.
ம்
ஏதாவது ஒன்றால் தான் இப்படி இருக்குங்க வருங்க.
இது வந்து நல்லா.
ஆ இப்போ சுண்ணாம்பு போடுறீங்க.
ஆமாங்க, சுண்ணாம்பு போடணும். அது எவ்வளோ எவ்வளோ கிடக்கோ அதுக்கு மா அளவுக்கு சுண்ணாம்பு போடணும்.
சரி சரி
கொஞ்சமாக கிடந்தால் கொஞ்சமாக போடணும், ஒன்று கிடந்தால் ஒன்று ஒன்று போடணும்.
சரிங்க. ஆ போது போது.
இப்போ நம்ம இந்த பாலையை அறுத்துறதுனால இதுல வந்து தேங்காய் வருங்களா வராதா?
தேங்காய் வராதுங்க, அது அறுத்துறோம் இல்லைங்க, அப்புறம் தேங்காய் வராதுங்க.
சரிங்க. சரி சரிங்க.
அறுக்காது இருந்தால் தான் தேங்காய் வரும். அறுத்துட்டு அப்புறம் எப்படி தேங்காய் வருங்க.
சரிங்க. இப்போ கிட்டத்தட்ட நீங்க இன்னைக்கு காலையில இதை வச்சா நாளைக்கு காலையில எடுப்பீங்களாங்க மறுபடியும்?
ஆமாங்க, நாளைக்கு காலையில் தாங்க.
சாயங்காலம் வந்து என்ன வேலைங்க?
சாயந்தரம் வந்து சும்மா அறுத்து அப்படியே எடுத்து அலாசி அறுத்து போட்டு போயிருங்க.
சரிங்க. சரி சரிங்க.
அப்புறம் கா நாளைக்கு காலையில் தான் எடுக்க முடியுங்க சார்.
சரிங்க.
கொஞ்சம் இருக்குங்க, அப்புறம் மறைச்சி நைட் துளி போட்டால் அப்புறம் சேர்த்தி இருக்குது.
சரி சரிங்க.
அப்புறம் நாளைக்கு காலையில் இருக்குங்க.
இப்போ ஒரு பாலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு லிட்டரு வருங்களா ஒரு நாளைக்கு?
அரைப்படி வாரதும் இருக்குங்க, காப்படியும் இருக்குது, ஒரு படி வாரதும் இருக்குங்க, ரெண்டு படி இருக்குது.
சரிங்க, மரத்தை பொறுத்து.
ஆமாம், கீழே போக போக theluvu வருங்க.
சரி சரிங்க.
இப்போ அதில் சும்மா ஒரு கொஞ்சம் தான் இருக்குங்க. அப்புறம் அப்படியே இப்போ இப்போ அரைக்கட்டாக ஆக theluvu வந்து வரும்.
சரி சரி சரிங்க.
அது வர்ற மரத்தில் வர்ற மாதிரி இருக்குங்க.
சரிங்க.
எல்லாமே ஒரே மாதிரி இருக்காதுங்க.
இப்போ இந்த தெளிவை பாதுகாப்பு பண்றது வேற ஏதாவது வந்து குடிச்சிருங்களா? மிருகம் ஏதாவது இது வந்து குடிக்குமா? அந்த மாதிரி?
மிருகமெல்லாம் குடிக்காதுங்க. எலி எலி குடிக்குமோ அலனு.
எலி. சரிங்க, எலி அணிலெல்லாம் குடிச்சிரு.
ஆமாங்க, அது வந்து குடிக்கும்.
சரிங்க. அதுலேருந்து பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, விட்டுற வேண்டியதானு. வந்தால் புழுந்த குடிச்சிட்டு அப்புறம் போயிடுமோ, பிடுங்கி அடிச்சுட்டெல்லாம் போயிடும்.
சரி சரி, எல்லாத்தையும் தூக்கியும் போட்டுருங்களா?
ஆமாம், அந்த மடக்கெல்லாம் பிடுங்கி வச்சுட்டு குடிச்சிட்டு போயிடும்.
ஓ
அது பொண்ணு பண்ண முடிக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சா திங்காது. குடிச்சிட்டு போகணும் விட்டுறதானே.
சரி சரிங்க. சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மயிலோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாயிருச்சுங்க.
ஆமாங்க.
இந்த மயில்னால இங்கே இதுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குதுங்களா?
இல்லை இல்லை, மயிலெல்லாம் இதுக்கெல்லாம் பாதிப்பு இல்லைங்க. வேற எலுக்கு தான் பாதிப்பு. இதெல்லாம் மயிலுக்கெல்லாம் இதுக்கும் இதே இல்லைங்க.
எலி அணில் தான் பாதிப்புங்க.
ஆமாம், எலியும் அனலுக்கு தான் பாதிப்பு, மயிலெல்லாம் இல்லைங்க.
சரி சரிங்க. இப்போ நீங்கள் என்னென்னலாம் வச்சுருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்களாங்க?
இது கத்திங்க, அப்புறம் இது கொட்டுறப்பொடி,
சரிங்க. ஆ
அப்புறம் இது பொட்டி, இது சுண்ணாம்புங்க, இது பூட theluvu, அவ்வளோதானே.
சரிங்க. அப்புறம் அது என்னதுங்க?
இதுங்க இது சுண்ணாம்பு பட்டை.
ஆ சரிங்க சரிங்க.
அது சுண்ணாம்பு அடிக்கிறதுங்க, பனம் பட்டைங்க. ம்,
இப்போ தென்னை மரம் இல்லாமல் பனை மரம் நீங்கள் ஏறுவீங்களாங்க?
பனை மரம் ஏறுறது இல்லைங்க.
சரிங்க.
ம்,
தென்னந்தெளிவு பனந்தெளிவு வித்தியாசம் எப்படி இருக்குங்க?
அது சூ அது நல்லா குளிர்ச்சியாக இருக்குங்க. இது கொஞ்சம் இதாக இருக்குங்க.
சரி சரி சரிங்க.
இது இனிப்பு அதிகமாக இருக்குது, அது ஒரு மா இதாக இருக்குங்க. அப்புறம் அது இது எப்போ கிடைக்காது, எப்போ கிடைக்காது.
சரி சரிங்க.
இது வருஷம் பூரா கிடைக்குங்க, அது வருஷம் பூரா கிடைக்காது. அந்த ஒரு சீசன் தான்.
சரிங்க. ஆ
சுண்ணாம்பா குடித்தாலும் குடிக்கலாங்க, ஆனால் குடிக்க முடியாது. அதனால் தெளிவு வச்சு குடித்தா தான் நல்லா இருக்கும்.
தெளிவு வச்சா அந்த சுண்ணாம்புலாம் அடியில் தங்கிக்குங்களாங்க?
ஆமாம், அடி சுண்ணாம்பெல்லாம் அடி நின்றுக்குங்க, அது நல்லா இருக்குங்க வச்சுக்கோங்க.
சரிங்க. தெளிவோட மருத்துவ குணமெல்லாம் என்னங்க? உடம்புக்கு எப்படியெல்லாம் நல்லதுங்க?
இதை விட பணம் theluvu தான் நல்லது, உடம்பு குணமாக இருக்குது.
சரிங்க.
இது வந்து இது ஒரு இது தானுங்க, அதாவது ஒரு ம மருந்து மாதிரி தானுங்க இதெல்லாம், கிடைக்காதது இல்லைங்க இதெல்லாம்.
சரிங்க. இதில் சுண்ணாம்பு இருக்கிறங்காட்டி சுண்ணாம்பு சத்து நல்லதாக இருக்கு.
அதெல்லாம் ஆ நல்லதுங்க, எல்லாம் உடம்புக்கு எல்லாமே நல்லது, எந்த நோயும் வராது.
சரிங்க. நல்லா ஜீரணிக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
ஆமாங்க. சுண்ணாம்பு இருக்கிறங்காட்டி உடம்புக்கு சுண்ணாம்பு சத்து கிடைக்கும்.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் ஜீரண சக்தி அதிகப்படுத்துது குடிச்சா.
சத் ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆமாங்க. அப்புறம் வெயில் காலத்துக்கு நல்லா குளிர்ச்சி.
ம் அது ஆ வெள்ளை குளிர்ச்சியாக இருக்கும்.
சரிங்க. இளநீ எப்படி நம்மளுக்கு வெயிலுக்கு குளிர்ச்சி தருதோ அந்த மாதிரி இந்த தெளுவும் வந்து நல்லதுங்க.
ஆமாம் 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 அது மாதிரி.
சரிங்க. இப்போ நான் வந்து theluvu குடிச்சு பார்க்க போகிறேன். சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலம் இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா theluvu நல் நிறையா கிடைக்கும். அந்த மாதிரி தோட்டத்தில் வந்து வாங்கலாம். அதுக்கப்புறம் ஊருக்குள்ளேயே கொண்டு வருவாங்க. ரொம்ப இனிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இப்போ நீங்கள் theluvu வந்து கொண்டு போய் காய்ச்சுவீங்களா இல்லை ஊருக்குள்ளே கொடுப்பீங்களா?
காய்ச்சிடும், காய்ச்சி வெல்லம் பண்ணிக்கும்.
சரி சரிங்க. வெல்லம்.
ஆமாம்.
சரி சரிங்க. இப்போ theluvu எடுக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. தெளுவில் இன்னொன்று நான் சொல்ல மறந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து theluvu குடிச்சா நல்லா தூக்கம் வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தெளுவில் நல்லா சுண்ணாம்பு கலக்குறாங்க. சுண்ணாம்பு அதிகமாக இருந்தால் கொஞ்ச நேரம் கெடாமல் இருக்கும். சுண்ணாம்பு கம்மியாக இருக்கும்போது சீக்கிரமாக கெட்டுரும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பொதுவாக theluvu எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே தெளிவாக குடிச்சிக்கலாம். அப்படி தெளிவாக கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து அதை கருப்பட்டியாக காய்ச்சுவாங்க. நம்ம அடுத்ததுல வந்து எப்படி இந்த தெளுவை கருப்பட்டியாக காய்ச்சுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். theluvu எப்படி எடுக்கிறாங்க, அதாவது pathaneer எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்துருப்பீங்க. ஒரு பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.